Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதம் மட்டும் இல்லாமல் தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ளே பிப்ரவரியில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் மாதம் மாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாத அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை அன்னைக்கு நிறைய கிரகங்களிடையே யோகங்களானது உருவாகுது. இந்த யோகங்கள் உருவாகிறது ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அந்த பாதிப்பு வந்து என்ன மாதிரியான பாதிப்பாக இருக்கும், அந்த பாதிப்பு வந்து நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான விளைவை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும், நீங்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப. ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் அமையிறதோட அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு பரிகாரமாக சில விஷயங்கள் பண்ணணும், அது என்னங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது சந்திரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம்.
புதுமையான சிந்தனைகளும் சிறந்த கற்பனையாற்றலும் உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத அமாவாசையில் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீரென கோபம் வரும், அதை மட்டும் குறைத்து கொள்ளுங்க. ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்க நேரலாம். அதனால் கவனமாக இருக்கிறது அவசியம். மற்றவர்களுடைய செய்கைகளால் மன வருத்தம் உண்டாகலாம். நீண்ட நாள் இழுப்பறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு பக்கம் இந்த அமாவாசை சாதகமாக இருக்கும், இன்னொரு பக்கம் பாதகமாக இருக்கும். ஸோ சாதகம் பாதகம் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த பின்தங்கிய நிலைகள்லாம் வந்து மாறும். எதிர்பார்த்த ஆர்டர்கள்லாம் வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்கும். வியாபாரத்தில் ஓஹோன்னு கொடி கட்டி பறக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமையும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவீங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். அதனால் வேலை மாற்றத்தெல்லாம் நல்லா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சக ஊழியர்கள் நட்போடு பழகுவாங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ சக ஊழியர்கள் நட்போடு பழகக்கூடிய அந்த சந்தோஷத்தை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்கும். மெயினாக நீங்கள் பெண்கள் வீண் பிரச்சனைகளை குறைத்து செயலில் கவனம் செலுத்துவது நல்லது. பணவரவு உங்களுக்கு அப்போதான் திருப்தியாக இருக்கும். கோபத்தை குறைக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லைனா கோபமே உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். ஸோ தனுசு ராசிக்கார பெண்கள் கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படணும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு சகஜ நிலை காணப்படும். நண்பர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். சக கலைஞர்களோடு இருந்து வந்த இடைவேளைகள்லாம் வந்து குறையும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறது உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். சூரியனுடைய சஞ்சாரம் அனுகூலமான பலனை தரும். பணவரவு அதிகரிக்கும். அரசியலில் உங்களுக்கு பணவரவு சூப்பராக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்கள் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். அப்போ தான் கல்வியில் நீங்கள் நினச்ச மாதிரி முன்னேற்றமானது காண முடியும். எதிர்ப்புகள் ஆக்சுவலி விலகும். ஸோ மாணவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாக இந்த அமாவாசையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு.
இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில பலன்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். மூலம்ல பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். மீறி உட்கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக அமையும். அப்புறம் பூராடம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். அதுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வந்து பலன் கிடைக்கும். அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. போட்டி தேர்வுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. சிலர்லாம் நீங்கள் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது வரும். அப்படி வரும்போது கண்டிப்பாக வெளியூர்லாம் நீங்கள் செல்லுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை வந்து கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு பெரிய அளவில் இழப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்ட பலன்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலன்கள் மட்டும் நீங்கள் பெறுவது இல்லாமல் மாசி அமாவாசையில் இன்னொரு ஒரு அருள் கிடைப்பதற்கு ஒரு வழிபாடு செய்யணும். அது என்னன்னா குலதெய்வத்துடைய அருள். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க என்ன வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மாசி மாதம் என்றாலே அது லாபகரமான மாதம். இந்த மாதத்தில் எந்த வேலையை தொடங்கினாலுமே அது நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அளவு கடந்த லாபத்தை வந்து கிடைக்க செய்யும். ஜோதிடர்களே இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்படுது. மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களெல்லாம் முடித்துவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். திருமணமாகி ரொம்ப நாளாகி குழந்தை வர இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதை கடந்து இன்னும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள்லாம் தீரும். ஸோ குலதெய்வ வழிபாடு அவ்வளோ சிறப்பு. இந்த நாளில் மறக்காமல் உங்கள் ராசிக்காரங்க செய்யணும். ஆக்சுவலி இந்த மாசி மாத அமாவாசை தினத்தில் உக்ரதெய்வங்களுடைய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாசி அமாவாசையில் மசான கொள்ளை என்ற வழிபாடு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் பிரசிதியாக நடைபெறும். தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்காக அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் இந்த அங்காள பரமேஸ்வரி சொரூபம். இந்த சொரூபம் எடுத்த இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் தீரும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறத மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரமும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து தனுசு ராசிக்காரங்க பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சது பயனடைகிறது எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.